அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவுதனில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மகர ராசி நேயர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பொது பலன், கோச்சார பலன். இந்த மாதம் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் மாதம் கிடையாது. சரிங்களா? பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். சில விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரியான மாதமும் கூட. சரிங்களா? என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல அதுக்கு முன்பாக இது ஒரு பொது பலன் தான். திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் இந்த பொது பலன் பெரிய அளவில் தடை செய்யாது, பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகப்படி திருமணத்திற்கான காலகட்டம் நெருங்கி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த திருமண அமைப்புகளையோ அல்லது புத்திரபாகிய அமைப்புகளையோ பொது பலன் ஒருபோதும் தடை செய்கின்ற அமைப்பு கிடையாது. சரிங்களா? முதல் அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கான முயற்சியில் யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர் அமைப்புகள் மிக சிறப்பாக இருக்கின்றது. இரண்டாவது, உத்தியோகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற அமைப்புகளில் இந்த மாதம் உண்டு. சரிங்களா? ஆக உத்தியோக மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு, ஊர் மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு, மனை மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். நீண்ட நாளாக விற்க முடியாத ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்பதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து எதையாவது விற்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஒரு காலகட்டம் வெளியூர் அமைப்புகளுக்கு, சொத்து விற்கிறதுக்கு, இதற்கெல்லாம். சரிங்களா? அதே நேரத்தில் அன்பு நண்பர்களே, ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸ் இஷ்யூலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அதனை பேசி சரி செய்வதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். தாராளமாக முயற்சிங்கள், தாராளமாக முயற்சிங்கள். சரிங்களா? அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் முடியும், ஒரு ஒரு ஏற்றத்தையும் அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த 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 அமைப்புகளில் உத்தியோகத்தில் மாறுறதுன்னு நினச்சிங்க, இடமாற்றத்தை நினச்சிங்க, வெளியூர் பயணங்கள் நினச்சிங்க, சுற்றுலாக்கள் செல்வதற்கு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு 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 யாத்திரை போயிட்டு வரணும், புனித தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா இந்த இடம்லாம் எஜுகேஷன் டூர் போயிட்டு வரணும் அப்படின்லாம் திட்டமிட்டு கொண்டு இருந்தவங்களுக்கு அந்த லாங் டிஸ்டன்ஸ் டூரெல்லாம் கொண்டு போகிறதுக்கு இந்த காலகட்டம் மேன்மை. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்தும். குறிப்பாக தகப்பனார் உறவோடு சில தொந்தரவுகளையும் கருத்து முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும், அல்லது தகப்பனார் உறவில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், உறவு சிக்கலை ஏற்படுத்தலாம், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். அந்த விதத்தில் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க.
கல்வி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ஓரளவு நகர்ந்துரும். ஆனால் அந்த உயர்கல்வி அமைப்புகளில் இருக்கீங்க பாருங்கள், அந்த உயர்கல்வி அமைப்புகளில் இருக்கின்ற நண்பர்களுக்கு உயர்கல்வியில் கொஞ்சம் தடைகளையோ தாமதங்களையோ ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காதது மாதிரி தொந்தரவாகலாம், அல்லது படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு க்ரோத் இல்லாதது மாதிரியான ஒரு அமைப்புகளில் நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? அந்த உயர்கல்வியில் ஒரு தேக்க நிலை, மந்த நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படுகின்ற காலகட்டம், வில்லங்கங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் எதிலும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். பூர்வீக சொத்து அமைப்புகள் சார்ந்து ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா உங்களுக்கு சாதகமான அந்த காலகட்டம் அமையாது, இழுக்கும். அதில் கொஞ்சம் நீங்கள் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக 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 அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னப்பா சிறப்பு? கேட்குற இடங்கள்ல கடன் கிடைக்கும், வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலகட்டம். பொருளாதார ரீதியாக இந்த இந்த இடத்துல பணம் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி உதவிக்கு டக்கு டக்குன்னு பணம் கிடைக்கும். சில நபர்களினுடைய உதவிகள் டக்குன்னு கிடைக்கும். அந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, கடனை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி பெருசாக போய் சிக்கிக்கிடக்கூடாது. அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பலன் பார்க்க வேண்டியது அவசியம். ஹெல்த்தில் வந்து அப்பப்போ சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்தும் நண்பர்களே. மூணு ஆறு தொடர்பில் புதன் இருக்கிறதுனால உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளையோ, அதாவது உடல்நிலை தொந்தரவுகளையோ பண நெருக்கடிகளையோ அதிகப்படுத்துறது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. ஆக இந்த இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். ஆக இப்படி தான் நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் உங்களுக்கு அமைகின்றது. இது வந்து ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இதை வந்து பெரிதாக போட்டுக்கிட்டு நீங்கள் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசா புக்திகள் வலுப்பெற்று இருக்குமாயின், உங்கள் சுய ஜாதக தசா புக்திகள் வலுப்பெற்று இருக்குமாயின் பெரிய அளவில் பயப்படுறதுக்கான அமைப்புகள் கிடையாது. அது இயல்பாக நன்றாக போயிடும். சரிங்களா? ஏன்னா தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த விதத்தின் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம், இந்த மே மாதம் இந்த கொஞ்சம் தீமை பலன்கள் குறையிறதுக்கு பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறது மிக மிக ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.